சென்னை கொடுங்கையூர் குப்பை கிடங்கிலிருந்து மின் உற்பத்தி செய்யும் திட்டத்திற்கு பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். சென்னை மற்றும் புறநகரில் நாள்தோறும் 6000 டன் குப்பைகள் மாநகராட்சியால் சேகரிக்கப்படுகிறது. இந்த குப்பைகள் அனைத்தும் கொடுங்கையூர் மற்றும் Perungudi யில் உள்ள ராட்சத குப்பை கிடங்குகளில் கொட்டப்படுகிறது. கொடுங்கையூரில் 480 ஏக்கர் பரப்பளவில் குப்பை கிடங்கு உள்ளது. இந்த குப்பைகளிலிருந்து மின்சாரம் உற்பத்தி செய்யும் திட்டத்தை 1500 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சென்னை மாநகராட்சி செயல்படுத்த உள்ளது. இது தொடர்பாக நடந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் இத்திட்டத்தால் சுற்றுச்சூழல், நிலத்தடி நீர், காற்று மாசு ஏற்படுவதுடன் பொதுமக்களுக்கு உடல் ரீதியான பாதிப்புகளை உருவாக்கும் என பொதுமக்கள் தெரிவித்தனர். எனவே இத்திட்டத்தை செயல்படுத்தினால் போராட்டங்கள் மூலம் எதிர்ப்பு தெரிவிப்போம் எனவும் அவர்கள் கூறியுள்ளனர்.
ஏதோ ஒரு புதிய விஷயத்தை வெளிநாட்டிலேருந்து எடுத்துட்டு வரணுன்றது ஏற்றுக்க முடியாத விஷயம். ஏன் ஏற்றுக்க முடியாதுன்னா அதுக்கான கருத்துக்கள், அதுக்கான நிறைய விஷயங்கள் இருக்குது. என்னன்னா ஒரு குப்பைன்றது என்ன மாதிரி குப்பைகள் நம்ம வீட்டிலேருந்து வருது அப்படின்றத முதல்ல பார்க்கணும். அந்த மாதிரி பார்த்தோன்னா ஒரு 100% குப்பையை எடுத்தோம்னா ஒரு 80% மேலே குப்பை வந்து நம்ம வீட்டுக்குலேருந்து வர்ற குப்பை வந்து மக்கக்கூடிய குப்பை. மக்கக்கூடிய குப்பையை அதுவாக விட்டனாவே இயற்கையாகவே மக்கிடும். அதை போய் நம்ம எதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கடங்குல போட்டு அதை கொதிக்க வச்சு அந்த பல்லாயிரம் கோடி கணக்கில் அந்த அதில் இன்வெஸ்ட் பண்ணோன்றது தேவையில்லாத விஷயம். அதை விட இது வந்து ரொம்ப இயற்கையானது, நமக்கு தேவையானது. ஏன்னா மக்கக்கூடிய குப்பையாக மாற்றிட்டோம்னா அதுலேருந்து வரக்கூடிய அந்த விஷயத்தை வந்து வச்சு நம்ம செடி வளர்க்கலாம், உரமாக பயன்படுத்தலாம். அது வந்து காசு. அதை வந்து நம்ம அரசாங்கம் முதல்ல புரிஞ்சுக்கணும்.
இவங்க அன்றாட 6000 டன் 7000 டன் கொட்டிட்டு போகிறது. இது பத்தாமல் அம்பத்தூர்லேருந்து ஒரு கொட்டுறது, கொட்டிட்டு போயிடுறது, அவ்வளோதான். போயிட்டு உள்ளே எங்கேயாவது கொட்டிடுறது, கொட்டி ஏதோ பண்ணிடுறாங்க. பண்ணிட்டு இப்போ நீங்கள் என்ன பண்ணுறாங்க, நிரந்தரமாக கொடுங்கையூர்லேயே நாங்கள் வந்து பவர் தயாரிக்கிறோம்னு சொல்லி ட்ரை பண்ணுறாங்க. தயவுசெய்து இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் ஒத்துக்கவே மாட்டோம்.